பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் ஒரு நாள் மரணிக்கப் போகிறோம். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஒரு நாள் கபரிலே வைக்கப் போகிறான். ஒரு நாள் நம் அனைவரையும் கபரிலிருந்து வெளியிலே வர வைத்து ஒரு நாள் விசாரிக்கப் போகிறான். மரணம் என்பது நமக்கு நிச்சயமானது, விசாரணை என்பது நமக்கு நிச்சயமானது, கேள்வி கணக்கு என்பது நமக்கு நிச்சயமானது. நாம் செய்த அமல்களை அடிப்படையாக வைத்து அல்லாஹ் நமக்கு சுவர்க்கம் நரகம் என்று நம்மை பிரிக்கப் போகிறான் என்கிற விடயங்களை மிக உறுதியாக அறிந்திருக்கிறோம். ஆனாலும் இப்படியான அறிவு நம்மிடத்தில் இருந்தாலும், மரணம் என்பதை நாம் ஏற்றிருந்தாலும் நம்பியிருந்தாலும், மரணமே நமக்கு வராது என்கிற சிந்தனையில் வாழக்கூடியவர்கள் போன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மரணத்தை பற்றிய பயம் கிடையாது, மறுமையை பற்றிய பயம் கிடையாது, கபருடைய வேதனையை பற்றிய பயம் இல்லாமல் நாம் ஏனோ தானோ என்கிற ஒரு அலட்சியமான வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இதற்கு என்ன காரணம் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் மரணத்தை பற்றிய அறிவு அவனிடத்தில் இருக்குமாக இருந்தால், பயம் இருக்குமாக இருந்தால், மரணத்திற்கு பின்னால் உள்ள அந்த நிரந்தரமான வாழ்வை லட்சியமாக கொண்டவனாக இந்த உலக வாழ்வை அமைத்துக் கொள்வான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இப்படியான அலட்சியம், இந்த மரணத்தை பற்றிய பயம் இல்லாமல் நாம் இருக்கிறோம் என்றால் இதற்கு என்ன காரணம் என்று நாம் பார்க்கிற போது, நாம் பாராமுகமாக அலட்சியமாக நம்முடைய வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் அவனுக்கு வயோதிபம் வருகிற போது, வயோதிபத்தை அடைகிற போது அவனுடைய உடம்பு பலவீனம் அடைகிறது. ஆனால் இரண்டு விடயங்கள் அவனிடத்திலே வாலிபமாக வலுவாக உறுதியாக இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, அவனுடைய நீண்ட ஆயுளும் பணத்தின் மீது கொண்ட அளவில்லாத ஆசையும், இது இரண்டுமே எப்போதும் அவனிடத்திலே பலமாகவே இருக்கிறது. அது இரண்டும் வயோதிபம் அடையாமல் வாலிபனாகவே இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த அலட்சிய போக்கு, மரணத்தை மறந்த நிலை என்பது மிக ஆபத்தான ஒன்று என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ உபைதா இப்னுல் ஜர்ராஹ் என்று சொல்லக்கூடிய நபி தோழரை பஹ்ரைன் என்கிற பிரதேசத்திற்கு வரியை வசூலித்து வருவதற்காக வேண்டி அனுப்புகிறார்கள். அபூ உபைதா இப்னுல் ஜர்ராஹ் என்கிற நபி தோழர் வரியை அந்த மக்களிடமிருந்து வசூலித்து கொண்டு மதீனாவை வந்தடைகிற போது அவர் வந்திருக்கிற செய்தியை கேள்விப்பட்டு அன்சாரிகள் எல்லாம் வேகமாக பள்ளிவாசலை நோக்கி வருகிறார்கள். ஃபஜ்ருடைய தொழுகையிலே வந்து சேருகிறார்கள். அவர்களை பார்த்து நபி அவர்கள் புன்னகைக்கிறார்கள், அவர்களை பார்த்து சிரிக்கிறார்கள். அபூ உபைதா வந்து விட்டார் என்கிற செய்தி உங்களுக்கு தெரிந்து விட்டது என்று நினைக்கிறேன் என்று சொல்கிறார்கள். அப்போது ஆமாம் யா ரசூலல்லாஹ் என்று அந்த சஹாபாக்கள் சொல்கிறார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அது உங்களுக்கு கிடைக்கும், அது உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நன்மாராயம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபவல்லாஹி மல் ஃபக்ர அக்ஷா அலைக்கும், அல்லாஹ்வின் மீது ஆணையாக வறுமையை ஒரு போதும் உங்களிடத்திலே நான் பயப்படவில்லை. வலாக்கின் அக்ஷா அலைக்கும் அன் துப்சத துன்யா அலைக்கும் கமா புசிதத் அலா மன் கான கப்லக்கும், உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தவர்களுக்கு இந்த துன்யாவுடைய அலங்காரங்கள், இந்த துன்யாவுடைய சொத்து செல்வங்கள் மிக பரவலாக தாராளமாக வழங்கப்பட்டதை போன்று உங்களுக்கும் அது வழங்கப்படுவதை நான் உங்களிலே அதிகமாக பயப்படுகிறேன். ஏனென்றால் அந்த மக்களுக்கு இந்த உலகம், இந்த துன்யா பரவலாக மிக விசாலமாக வழங்கப்பட்ட போது அவர்கள் அதில் போட்டி போட்டுக் கொண்டார்கள். அதிலே ஒருவரை ஒருவர் பொறாமை கொண்டு போட்டி போட்டு அதிலே அழிந்து போனார்கள். அவ்வாறான ஒரு அழிவு உங்களுக்கு வரக்கூடாது என்பதை நான் பயப்படுகிறேன். இந்த துன்யாவில் நீங்கள் அதிகம் மோகம் கொள்கிற போது உங்களுக்கு மத்தியில் போட்டி பொறாமை என்று பல நோய்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக நீங்கள் அழிவை சந்திப்பீர்கள் என்பதை தான் நான் உங்களிலே அதிகமாக பயப்படுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவை மறந்து, அல்லாஹுடைய போதனைகளை மறந்து, அல்லாஹ் தடை செய்தவைகளை மறந்து, அல்லாஹ் கட்டளையிட்டவைகளை நாம் நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்காமல் அலட்சியமான போக்கோடு மரணத்தை பயந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழுகிற போது நிச்சயமாக நாளை மறுமையில் நமக்கு கை சேதத்தை தவிர வேறு எதுவும் கிடைக்காது. நாளை மறுமையில் நமக்கு நரகத்தை தவிர வேறு எந்த ஒரு பரிசும் கிடையாது என்பதை நானும் நீங்களும் புரிந்து செயல்படுவோம். வல்லவன் ரஹ்மான் இந்த உலகத்தில் அல்லாஹ் விரும்புகிற வழியிலே நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய அனைத்து செயற்பாடுகள், நம்முடைய வியாபாரம், கொடுக்கல் வாங்கல்கள் என்று அனைத்தையும் அமைத்துக் கொள்கிற உத்தமர்களாக என்னை உங்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.